வெறுக்கவில்லை உண்மை அல்லாஹ் வெறுக்கவில்லை நம்பிக்கை நீங்கள் அல்லாஹை விட்டு தூரமாகவில்லை அல்லாஹ் உங்களிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் உங்கள் நர்ஷிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் நான் தொழுகிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் இவ்வளவு பாவம் செய்தேன் என்னை அல்லா வெறுத்து விட்டாடா என்னை அல்லா தூரமாக்கி விட்டாடா அப்படி அல்லா தூரமாக்கி என்னை வெறுத்திருந்தால் இந்த நிமிடம் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த தொடர்பிலே இருக்கிறான் வெறுக்கவில்லை அல்லா உங்களை கைவிடவில்லை உங்கள் பாவத்தால் அல்லா உங்களை விட்டு தூரமாகவில்லை உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கரத்தை விரித்து வைத்திருக்கிறார் பகலும் இரவும் அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை அடியார்களை ஒருபோதும் என்னாதீர்கள் அப்படி அல்லாஹ் உங்களை வெறுக்கவில்லை ஒருபோதும் மின்னதைகள் அல்லா வெறுக்க மாட்டான் அல்லாஹ் கைவிட மாட்டான் நா வத அரப்பு கவமாக்கலா ஹிர தூ ஹைல்லஹமினல் ஓலா நதியே இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறந்தது நபியே இந்த உலகத்திலே உங்களுக்கு கஷ்டமா பரவாயில்லை நபியை பொறுத்திருங்கள் அல்லாஹ் இதை விட சிறந்ததை உங்களுக்கு மறுமையில் வைத்திருக்கிறார்கள் உலக வாழ்க்கையில் எனக்கு செல்வம் இல்லை உலக வாழ்க்கையில் நிம்மதி இல்லை உலக வாழ்க்கையில் நேரம் இல்லை உலக வாழ்க்கையில் அழகிய மனைவி இல்லை உலக வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை கொஞ்சம் நம்பியே அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை வெறுக்கவில்லை இந்த உலக வாழ்வை விட அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை வறுமையிலே வைத்திருக்கிறான் அதனால்தான் அல்லாவுடைய தூதர் எப்போதும் அமர் பின் கத்தா நுழைந்தார்கள் அல்லாஹுடைய தூதருடைய அறைக்கு எழுந்து பார்த்தார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாவுடைய தூதருடைய முதுகை பார்த்தார்கள் அமர் பின் கத்தா முதுகில் எல்லாம் பேரித்த மரத்துடைய அந்த ஈச்ச மரத்துடைய ஓலைகளுடைய தழும்புகள் அல்லாவுடைய தூதரே இன்ன கிஸ்ராவ கைசர் கிஸ்ரா கைசரிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அப்படி அப்படி வாழும் பொழுது எங்களுடைய தலைவராகிய நீங்கள் ஏன் இப்படி என்ன கேட்டார்கள் என்ன கேட்டார்கள்

நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் கொடுத்தே தீருவான் நபியை கவலை வேண்டாம் கொஞ்சம் பொறுத்திருங்கள் ஈமானில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் தொக்குவாவில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் இஹ்லாசில் நீண்ட காலம் அல்ல குறுகிய காலம்தான் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நிலையான சொர்க்கம் உங்களுக்கு உண்டு நீங்கள் தங்க வேண்டிய இடத்தை அல்லா கொடுப்பான் ஒரு நிமிடம் போதும் நிலையாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் யா அல்லாஹ் திரும்பி வருகிறேன் என்று சொல்லுங்கள் வல சோஃபையும் தீ கரம்பு கஃபத்தரும்பா அல்லாஹ் சுர்க்கத்தை உங்களுக்கு கொடுத்தே தீருவான் நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லா உங்களுக்கு தருவான் நபியை கவலை வேண்டாம் நம்ம எல்லாம் இன்ஷா அல்லாஹ் ஆனால் கொஞ்சம் சகுரு தேவை இந்த பூமியில் எஹ்லாஸில் தப்புவாவில் அல்லாஹ் அச்சத்தில் பாவங்களை விட்டு தூரம் ஆவுவதில் இதாயத்தில் நல்ல குணங்களில் கொஞ்சம் பொறுமை தேவை அ பரவாயில்ல போட்டும் இந்த துன்யா எனக்கு அங்க இருக்குது கொஞ்ச காலம் தான் சபுரா இருந்தா அல்லா அங்க போய் என்ன நிம்மதியா வச்சிருப்பான்னு ஓல சோஃபையா தீ கரபு கதப்பா அல்லாஹ் நபிக்கை உணர்த்துகிறாள் அலம் எஜுகையை தீ ஃப ஆவா அலம் எஜிதுகையை தீ ஃப ஆவா நபிய எத்தீமாக இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா கலிமா என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது முகமது ரசூல் யார் என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அழிவு இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் ஏற்படுத்தியது என்ன செய்ய போகிறோம் என்று உலகத்தில் கல்வி படிப்பை முடித்துவிட்டு சிலைந்து கொண்டு திரிந்து கொண்டிருந்தீர்கள் யார் உங்களுக்கு வழிகாட்டியது யார் உங்களை அரவணைத்தது அதில் மிஜிதி கெயத்தீமன் ஃபஹாவா வஜத கம்பாலன் ஃபஹாதா நம்ம எல்லோரும் நினைச்சு பார்ப்போம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அல்லது உங்களை மாதிரி ஒரு இரு வருஷம் இரத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அல்லாஹ் பற்றி நினச்சிருப்போம்மா நம்மளோட சின்ன வயசுல

நம்பியே அனாதைகளை கண்டால் கடுகெடுக்காதீர்கள் விரட்டாதீர்கள் அல்ல இரண்டு கூட்டத்தை நினைவுபடுத்துகிறார் யார் அவர்கள் யாசகம் கேட்பவர்கள் ஏழைகள் நம்பியே நினையுங்கள் நம்பியே உங்களுக்காவது மனைவி உண்டு குடும்பங்கள் உண்டு குழந்தைகள் உண்டு ஆனால் அவர்களுக்கு எல்லாம் யாரும் கிடையாது அல்லாஹ் அல்லாக்குவார்கள் எனக்கு தந்தை உண்டு தாய் உண்டு மனைவி உண்டு குழந்தை உண்டு பெற்றோர்கள் உண்டு எனக்கு நண்பர்கள் உண்டு ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்கள் சரியான மனைவி கிடையாது மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் துணை பேர் தந்தை தாய் சிறு வயதிலே எழுந்த அனாதைகளாக இருப்பவர்கள் துணை பேர் ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறார் அந்த எத்தீம்களை நினைத்து பாருங்கள் அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் யாசகம் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் நபியே உங்களை எல்லாம் யாசகம் கேட்கும் நிலையில் ஆக்கவில்லை சாப்பாடுக்கு போய் கேட்கிறீங்களே அட்டை அது கையேந்தி காசுக்காக கேட்கிறீங்களே அட்டை அது கையேந்தி நைட்டு பசிக்கு எனக்கு சாப்பாட கொடுங்க சொல்லி எங்கேயாவது போய் கையேந்தி நின்றுக்கீங்களா ஆனா இந்த பூமியில் எத்தனையோ பேர் தங்களுடைய அன்றாட புழப்பிற்கு அன்றாட பசிக்கு கையேந்தக்கூடிய மனிதர்கள் வாழ்கிறார்கள் அப்படியெல்லாம் உங்களை ஆக்கலையே உங்களுக்கு கொடுத்த இந்த வெளிப்படுத்துங்கள் எனக்கு எனக்கு பாவம் செஞ்சாலும் வாழக்கூடிய வாய்ப்பு கொடுத்திருக்கா அல்ல எனக்கு தவணை கொடுத்திருக்கா எனக்கு செலவழிக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான் அவனுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய திறமையை கொடுத்திருக்கிறான் الله